இப்படி செய்ய கஷ்டப்பட்டு கை வலிக்க மாவு பிசைய வேண்டாமா? ரொம்ப புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் மெஷரிங் கப்பில் 120 கிராம் அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த கடலை பருப்பை நம்ம 2 தடவை கழுவி எடுத்துக்கலாம். கடலை பருப்பை நான் 2 தடவை தண்ணியில் கழுவி எடுத்துட்டேங்க. சுத்தமாக தண்ணிலாம் இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. இந்த கடலை பருப்பை நம்ம குக்கர் பாத்திரத்துக்கு மாற்றி விட்டுக்கலாம். பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், அதனால தான் இப்படி பரப்பி விட்டுக்கிறேன். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 100 ml அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ரொம்ப அதிகமான தண்ணி நமக்கு தேவையில்லை. இப்போ நான் மூடி போட்டுறேன். குக்கர் மூடியில் கேஸ்கெட் போட்டிருக்கேன், வெயிட்டும் போட்டிருக்கேன். இப்போ நாம் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் குக்கர் பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. 2 விசில் விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இதை பாருங்கள், நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பருப்பும் வெந்திருக்குது. இதில் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம வடிச்சுக்கணும். அதுக்காக நான் வடிகட்டி போட்டு வச்சுருக்கேன். அதில் அப்படியே மாற்றி விட்டுக்கலாம். வடிகட்டின பருப்பு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இந்த தண்ணி நமக்கு தேவைப்படாது. இதை வேறு எதுக்காவது நம்ம பயன்படுத்திக்கலாம். வேக வச்ச பருப்பு இப்போ நல்லா சூடாறிடுச்சுங்க. இதை நான் மிக்சி ஜாரில் மாற்றி விட்டுக்கிறேன். பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் கடலைப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த வெல்லமும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பருப்பு வெல்லம் எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அதே இதில் சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதில் நீங்கள் பால் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பருப்பு வேக வச்சதுனால ரொம்ப சுலபமாக அரைப்பட்டுடும். இதை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. இது கூட சேர்க்கறதுக்காக 250 கிராம் அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நார்மலாக இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா மைதா மாவு சேர்ப்பாங்க. நாம் கோதுமை மாவில் தான் செய்ய போகிறோம். இதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் பொடி இருக்கிறதுனால அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா வெல்லம் பருப்பு அரைக்கும் பொழுதே 3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சர்க்கரையோடு சேர்த்து அரைச்ச பொடி இது. இதில் நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலைங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்குறேன்.
கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடைசியாக இதில் சேர்க்கறதுக்காக தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் உங்கள் விருப்பம் தான், எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நாம் கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தலை தலைன்னு தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். நான் கிட்டத்தட்ட 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்தேங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் தண்ணிக்கு பதில் பால் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வாழைப்பழம் இருந்ததுன்னா வாழைப்பழத்தை வேக வச்சு மசிச்சு கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நம்ம விருப்பம் தான். நான் தேங்காய் துருவல் சேர்த்ததுனால வாழைப்பழம் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி எடுத்து விட்டால் அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்கு பாருங்கள் விடாமல். இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது தோசை மாவுக்கும் இட்லி மாவுக்கும் இடைப்பட்ட பதம். நம்ம ஸ்பூனில் ஒட்டி பிடிச்சிருக்குது. இந்த அளவுக்கு தயார் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. பேன் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ பேன் சூடாயிடுச்சு. நான் குழி கரண்டி போட்டு வச்சுருக்கேன். இதிலிருந்து ஒரு கரண்டி எடுத்துகிட்டு அப்படியே நடுவில் ஊற்றிக்கோங்க. நம்ம ஊற்றும் பொழுது அதுவே மாவு ஓடிடும். நம்ம ரொம்பலாம் தேய்க்க வேண்டாம். லைட்டாக கரண்டியை வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சுற்றிலும் நான் நெய் தான் விடுறேன். உங்களுக்கு நெய் வேண்டாம்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் போட்டால் டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். அதுக்காக நான் நெய் சேர்க்குறேன். ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட போகிறோம். மூடி போட்டு இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். சுற்றிலும் பாருங்கள், லைட்டாக கோல்டன் கலர் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த சமயத்தில் அப்படியே தூக்கி விட்டுட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக எடுத்துக்கோங்க. சுற்றிலும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் திருப்பி போட்டுடுறேன். பாருங்கள், நல்ல கோல்டன் கலரில் வந்திருக்கு. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சேன். இப்போ நம்ம மூடி போட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம எடுத்துடலாம். நார்மலாக நம்ம போலி செய்கிறதா இருந்தால் நம்ம மாவை பிசைஞ்சு அதுக்கப்புறம் ஸ்டஃபிங் ரெடி பண்ணி அதை திரட்டி அது உள்ள ஸ்டஃபிங்கை வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோல்டு பண்ணி திரட்டி அப்படி தாங்க செய்வோம். அது வந்து ப்ராசஸ் ரொம்ப அதிகம், வேலை நேரமும் ரொம்ப அதிகம். நம்ம போலி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டால் இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றலாங்க. அந்த போலி என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இது இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்துட்டுருக்கோங்க. பேன் நல்லா ஹீட்டாக இருக்கனால ரொம்ப குயிக்காகவே வெந்துடும். பாருங்கள், நான் திருப்பி போட்டு காட்டுறேன். நல்லா அந்த கோல்டன் கலர் அங்கங்கே வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க. நம்ம சாப்பிடும்போது இதை சுட சுட நல்லா சுட்டு சாப்பிட்டோம்னா எக்ஸ்ட்ராவாக 2 பீஸ் நமக்கு சாப்பிட பிடிக்குங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இன்னும் நான் 2-3 பீஸ் நான் உங்களுக்கு சுட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டான போலி தயாராகிடுச்சு. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் ஒரு 5 பீஸ் மட்டும் சுட்டிருக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே அப்படி மடக்குனா உடையவே இல்லை பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம நார்மலாக செய்யக்கூடிய போலி மாதிரியே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நான் உங்களுக்கு பிச்சு காமிச்சிடுறேன் பாருங்கள். அப்படியே இழுக்கும் போதே லேயர் அப்படியே பிரிஞ்சிடுது அதிலேருந்து. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா மெத்துன்னு இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நாம் சேர்த்த அந்த வெல்லம் இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. கடலைப்பருப்பும் அளவு கரெக்டாக இருக்குது. ஏலக்காய் அப்புறம் உப்பு எல்லாமே நம்ம சேர்த்துருந்தோம். நெய்யோட அளவு நெய் போட்டு தான் நான் ஃபுல்லாகவே சுட்டு எடுத்தேன். மொத்தத்தில் ஓவராலாக பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சுலபமாக அதை சாப்பிட்டு முடிச்சிட்டேன்ட்டு. அதனால் நீங்களும் போலி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா, இன்ஸ்டண்ட்டாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு இந்த மெத்தடில் செஞ்சுருங்க. நார்மலாக நம்ம செய்யக்கூடிய மெத்தட் எவ்வளோ ப்ராசஸ் இருக்குன்னு நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ கூட நம்மளோட சேனலில் இருக்குது. அதனால் அந்த மாதிரி செய்யாமல் சுலபமான செய்முறை தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.